அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய இந்த கூட்டத்தின் நோக்கம் என்னவென்றால், உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், வர இருக்கிற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது தேர்தலில் நம்முடைய இலக்கு இருநூறு தொகுதிகளுக்கும் மேலே நம்ம ஜெயிக்க வேண்டும். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்களின் உத்தரவை ஏற்று வர இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது சட்டமன்ற தேர்தலில் இருநூறுக்கு மேற்பட்ட தொகுதிகளை வென்றெடுத்து நம்முடைய முதலமைச்சர் அவர்களை மீண்டும் அரியணையில் அமர்த்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய இந்த கூட்டத்தின் நோக்கம். நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து அவர் கண்ட தேர்தல் அனைத்திலையும் மிக பிரம்மாண்டமான வெற்றியை நாம் பெற்றிருக்கிறோம். அது நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலையும் நம்ம நாற்பதுக்கும் நாற்பது என்று கூறி இன்னைக்கு அதையே அடைந்து காட்டியிருக்கிறோம். நம்முடைய அடுத்த இலக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகள். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று ஆண்டுகளாக கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து மாதங்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இதுல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் ஒவ்வொரு திட்டமும் வந்து முத்தான திட்டங்கள். கிட்டத்தட்ட அனைத்து தமிழகத்தில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல உதவிகரமாக இருக்கிற திட்டங்களை தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வகுத்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஏழை எளிய குடும்பத்தினர் ஒவ்வொரு குடும்பத்தினரையும் சராசரியாக ஒரு ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் சேமிக்கக்கூடிய திட்டங்களாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு வகுத்திருக்கிறார். இன்னைக்கு இந்த திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பான திட்டங்கள். இன்னமும் சொல்ல போனா வெவ்வேறு மாநில முதலமைச்சர்கள் செயலாளர்கள் வந்து நம்முடைய தமிழகத்துக்கு வந்து இந்த திட்டங்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குங்கிறத ஆய்வு செஞ்சு இதே மாதிரி திட்டங்களை அந்தந்த மாநில முதல்வர்கள் பின்பற்றிருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு முன்மாதிரியான திட்டங்கள் அதை செய்து தந்தது இந்தியாவுக்கே முதன்மையாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இன்னைக்கு நாளிதழ்கள் போற்றும் முதலமைச்சராக, நீதிமன்றங்கள் போற்றும் முதலமைச்சராக திகழ்ந்து கொண்டிருக்கிறவர் தான் நம்முடைய முதலமைச்சர். இன்னைக்கு நம்மளுக்கு முன்னாடி கூட ஒரு இளைஞர் அவர்கள் மிக சிறப்பாக பேசினார்.
நம்முடைய திட்டங்கள்னால எந்த அளவுக்கு இந்த தமிழ்நாட்டுக்கு பயனடைஞ்சிருக்கு, எந்த அளவுக்கு நம்மளுடைய மாநிலத்தோட பேர் வந்து எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு. உள்ளபடியே பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்துல நம்முடைய தேசிய அளவுல பொருளாதாரத்துல வந்து நம்மளோட பங்களிப்பு மட்டும் ஒன்பது சதவீதம். அப்படின்னா எந்த அளவுக்கு நம்முடைய மாநிலம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சிந்திச்சு பார்க்கணும். உள்ளபடியே நம்முடைய இந்திய திருநாட்டில் இருபத்தி எட்டு மாநிலங்கள் இருக்கு, எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்கு. அதுல வந்து நம்மளுடைய மாநிலத்தோட பங்களிப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது சதவீதம். இது மட்டும் இல்லாம ஜிடிபி அப்படின்னு கேள்விப்படுவீங்க, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அது பேர், அதாவது உள்நாட்டு உற்பத்தி. அந்த உள்நாட்டு உற்பத்தியில உலகத்திலேயே வந்து முதன்மையான நாடு எது அப்படின்னா இப்ப நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சென்றிருக்காருல்ல, அமெரிக்கா, யுஎஸ்ஏ. இந்தியா எந்த இடத்துல இருக்குன்னா அஞ்சாவது இடத்துல இருக்கு. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றதுல இருந்து நம்முடைய மாநிலம் வந்து ஜிடிபியில இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. முதல் இடத்துல மகாராஷ்டிரா. அதையும் நம்முடைய முதலமைச்சர் கண்டிப்பா அங்கேயும் நம்ம தமிழ்நாட்டுல முதல் இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துருவார். இது மட்டும் இல்லாம ஒவ்வொரு தொழில் முனைவோர்கள் இன்னைக்கு நம்ம அமெரிக்காவுக்கு எதுக்கு போயிருக்கிறார் அப்படின்னா, நம்முடைய மாநிலத்தை வந்து தொழில் செய்ய உகந்த மாநிலமாக இருக்கா, அப்படி இருந்தாதான் தொழில் முனைவோர்கள் நம்ம மாநிலத்துக்கு வருவாங்க. அதனாலதான் இப்ப நம்ம ஒரு இளைஞர் ஒருத்தர் பேசினார், நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில எத்தனாவது இருந்துச்சு நம்ம மாநிலம்? பதினாலாவது இருந்துச்சு. இப்ப நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில நம்ம முதலமைச்சர் நிர்வாகத்திறனால இன்னைக்கு பதினாலாவது இடத்துல இருந்து மூணாவது இடக்கு இடத்துக்கு நம்முடைய தமிழ்நாடு முன்னேறி இருக்கு. இதற்கெல்லாம் காரணம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அந்த அளவுக்கு தேசிய தேசியத்திலேயே மிக சிறப்பாக நம்முடைய தமிழ்நாடு சிறப்பாக ஒரு முன்வரிசையில் இருக்குன்னா இதுக்கெல்லாம் காரணம் நம்முடைய திட்டங்கள், நம்முடைய வளர்ச்சி பணிகள், நம்முடைய முதலமைச்சர் அவர்களின் நிர்வாகத்திறன். இன்னைக்கு இந்த மூன்றரை வருஷத்துல இத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். இது மட்டுமா, கல்வித்துறையில நம்ம வந்து இரண்டாவது இடத்துல இருக்கிறோம். புதுமையான தொழில் செய்யக்கூடிய பட்டியல்ல நம்ம வந்து முதன்மை இடத்துல இருக்கிறோம். இது மாதிரி ஏற்றுமதி எக்ஸ்போர்ட்னு சொல்லுவாங்க, அந்த பட்டியல்ல வந்து நம்ம முதல் இடத்துல இருக்கிறோம். இது மாதிரி ஒவ்வொன்றுலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மூன்று வருஷத்திலேயே நம்முடைய முதலமைச்சர் நம்ம மாநிலத்தை அந்த அளவுக்கு முன்னோக்கி கொண்டு போயிட்டு இருக்கிறார்.
இதை பொறுக்காம தான் நிறைய பேர் வந்து அந்த அத்தனை குழப்பங்களை கொண்டு போய் சேர்த்தணும் மக்கள்கிட்ட அப்படின்னு அவதூறுகளை வீசுறது. அதை பத்திலாம் நம்ம எந்த கவலையும் பட தேவையில்லை. நம்ம திருப்பி திருப்பி நம்ம திராவிட மாடல் ஆட்சியில நம்ம முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களை தொடர்ந்து மக்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு எத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். ஒவ்வொரு திட்டமும் முத்தான திட்டங்கள். நான் சொன்னது போல இன்னைக்கு மகளிர் உரிமை தொகையில ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் மகளிர் ஆயிரம் ரூபாயை பெறாங்க. அதே போல விடியல் பயணத்துல நானூத்தி நாற்பத்தஞ்சு கோடி முறை பஸ்ல பயணிச்சிருக்கிறாங்க தாய்மார்கள். அது மட்டும் இல்ல, மக்களை தேடி மருத்துவத்துல ஒரு கோடி பேர் பயணிச்சிருக்கிறாங்க. அதாவது எழுபத்தஞ்சாவது லட்சம் அந்த பெட்டகத்தை தான் ராசிபுரம் போதிமா போதமலையில நம்ம கொடுத்தோம். அதே போல காலை உணவு திட்டத்துல பதினாறு லட்சம் மாணவர்கள் பயன்பெற்று கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு எத்தனை திட்டங்கள் பாருங்க, அடுக்கிக்கிட்டே போலாம். அந்த அளவுக்கு நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். இன்னைக்கு இந்தியாவிலேயே ஒரு முதன்மை மாநிலமா தமிழ்நாடு இருக்குன்னா, நம்ம தமிழ்நாட்டிலேயே முதன்மை மாவட்டமா நம்முடைய நாமக்கல் கிழக்கு மாவட்டம், நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்களின் நிர்வாக திறனால், நல்ல அணுகுமுறையால் இன்னைக்கு சிறந்தபடி மூன்று தொகுதிகளையும் வெற்றி பெற்று இன்னைக்கு அந்த அளவுக்கு ஒரு முதல் வரிசையில இருக்குன்னா இதற்கு காரணம் நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்களின் நிர்வாக திறனும் அவரோட அன்பும் அரவணைப்பு தான். அதாவது நெருப்போட தர்மம் சுடுறது, தண்ணியோட தர்மம் வந்து பள்ளத்தை நோக்கி பாயிறது. தானத்துக்கும் தர்மத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. தானம் என்றால் இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது, நம்மளுக்கு உதவின்னு நம்ம கிட்ட வந்து கேட்கறவங்களுக்கு நம்மளால முடிஞ்சதை கொடுக்கறது. ஆனா தர்மம் என்றால் நல்ல ஒழுக்கங்களோட, பெற்றோர்கள் பெரியோர்களோட வழியில, ஆன்மீக வழியில, மனசாட்சியோட, மனிதாபிமானத்தோட, மேன்மையான எண்ணங்களோட, யாரும் கேட்காமலேயே அவங்களோட குடும்பத்தில இருந்து ஒரு நிலையில, ஒரு குடும்பத்தில இருந்த ஒரு மகனாக, ஒரு அண்ணனாக, ஒரு தம்பியாக யாரும் கேட்காமையே போய் உதவி செஞ்சு அவங்களுக்கு தேவை எல்லாத்தையும் பண்ணி கொடுக்கிற ஒரு தர்மத்தின் தலைவனாக வாழும் கர்ணனாக, கழகத்தின் கர்ணனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர் நம்முடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் KRN Rajeshkumar அவர்கள்.
அந்த அளவுக்கு ஆறாவது தீர்மானத்தை அண்ணன் ஏ கே பாலச்சந்தர் அவர்கள் படிக்கும்போது உள்ளபடியே அனைவருக்கும் ஒரு உள்ளபடியே ஒரு நம்மளை அறியாம ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம், ஒரு பூரிப்பு. காரணம், தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு அரசியல்வாதியும் அந்தந்த பொறுப்பின் கீழ் இந்த அளவுக்கு தர்மங்களை செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்க மாட்டார்கள். தானாக வந்து மிக முக்கியமாக கழகத்தின் கண்மொழிகளுக்கு, கழகத்தினருக்கு, அவங்களோட குடும்பத்துல இன்னைக்கு யாருக்கு என்ன நடந்தாலும் நம்ம மாவட்ட செயலாளர் போய் பார்த்தா அந்த உதவி கிடைக்குங்கிற நம்பிக்கையை இன்னைக்கு பெற்று தந்திருக்கிறார் நம்முடைய அண்ணன் கே ஆர் என் அவர்கள். அதனால் வர இருக்கிற தேர்தலில் இன்னமும் நம்முடைய வெற்றி இன்னும் பலமாக இருக்கணும். இதற்கு முன்னாடி நீங்க மூன்று தொகுதிகளில் எப்படி நீங்க வெற்றியை தந்தீங்களோ அதை விட தமிழ்நாட்டிலேயே இந்த மூன்று தொகுதிகள் தான் முத்தான தொகுதிகளாக இருக்க வேண்டும், முன்மாதிரியான தொகுதிகளாக இருக்க வேண்டும். அதற்கு அதற்காக தான் இந்த கூட்டத்தை இந்த நாமக்கல் கிழக்கு மாவட்டத்தின் நிர்வாகிகள் மற்றும் அனைத்து கழகத்தினரையும் இன்னைக்கு நம்முடைய மாவட்ட செயலாளர் தலைமையில் இன்னைக்கு கூட்டியிருக்கிறோம். அதனால நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் நம்முடைய தலைவருக்கும் நம்முடைய இளைஞரணி செயலாளர்களுக்கும் பெருமை சேர்க்கும் விதமாக வரும் காலங்களில் நம்ம அனைவரும் எந்த மனமாச்சரியமும் இல்லாமல் அனைத்து அனைவரோட அன்பையும் அரவணைப்பையும் பெற்று நம்ம ஒரு சிறந்த ஒரு மாவட்டமாக இந்த மாவட்டத்தில் நம் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும். இது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் பல்வேறு பணிகளை இங்க மாவட்டத்துக்கு பெற்று தந்திருக்கிறார். நான் அவர் அருகிலிருந்து நான் பார்த்திருக்கிறேன். ஒவ்வொரு திட்டத்துக்கும் இந்த நாமக்கல் மாவட்டத்துக்கு வருதுன்னா அவ்வளோ சாதாரண கிடையாது. இன்னைக்கு நம்ம படிக்கிறோம். இந்த ஒவ்வொரு திட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா உள்ளபடியே சொல்றேன், அந்த அளவுக்கு அவர் கடுமையாக ஒவ்வொரு அதிகாரியும், நானும் அவர் கூட போயிருக்கிறேன், அந்த அளவுக்கு ஒவ்வொரு படியா ஏறி இறங்கி தன்னையே தாழ்த்தி பணிந்து இந்த திட்டங்களை ஒவ்வொரு ஒவ்வொருவரோட நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவனுக்கு இந்த திட்டம் எந்த அளவுக்கு பயனளிக்குங்கிறதை எண்ணி இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். அதனால இது எல்லாத்தையும் நம்ம சிந்தித்து வெற்றி பெற்றால்தான் இதே போல திட்டங்கள் தொடர்ந்து நம்மளுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதனால் நம்மளோட எண்ணத்தில் நம்மளோட இருக்க வேண்டிய எண்ணம் எல்லாம் என்னதுன்னா வெற்றி, வெற்றி, வெற்றி மட்டும்தான். அதற்காக தொடர்ந்து நம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்த மாவட்ட நிர்வாகத்துக்கும் இங்கு கலந்து கொண்ட அனைத்து கழக கழகத்தினருக்கும் மாவட்ட நிர்வாகம் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த முத்தாய்ப்பாக நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்.